இதுக்கெல்லாம் காப்பி ஒரு கேடாக்கும். சும்மா என்கிட்ட வந்து சாரி பூரின்லாம் ட்ராமா பண்ணுற வேலை வச்சுக்கிட்டாத சொல்லிக்கிட்டேன்.
இங்க பாரு ரமணி, நீ நினைக்க மாதிரியான குடும்பம் இது கிடையாது. உன் மனசுல என்னத்தையோ நினைச்சுக்கிட்டு நீ மொத்த வன்மத்தையும் அந்த பிள்ளை மேல கக்கிக்கிட்டு இருக்க மாதிரி எனக்கு தோணுது. இப்ப நீ சொல்லியதை பார்த்தா உன் தம்பி தம்பி பொண்டாட்டி பிள்ளைகளோ நினைச்சுதான் நீ அந்த எண்ணத்துலதான் நீ அந்த பிள்ளைகிட்ட அப்படி பேசிருப்பியோன்னு தோணுது. நான் எனக்கு அப்பவே நீ பேசும்போதே எந்திரிச்சு வெளியே வந்துடலாமான்ற அளவுக்கு தோணிருச்சு.
ஐயே அப்படிலாம் இல்லைங்க, வந்தப்பெல்லாம் அப்படி தோணலை. இப்போ இந்த மூத்த பிள்ளை நல்லா படிக்கும், இளைய பிள்ளை பேர் இப்படிலாம் சொன்னப்போ தான் எனக்கு என் தம்பி சொன்ன ஞாபகம். அதான் ஒருவேளை தம்பி பிள்ளைலாம் இருக்குமோ, தம்பி பொண்டாட்டி வேற லட்சுமி தான், ஒருவேளை அந்த குடும்பமாக இருக்குமோன்னு நினச்சி தான் நான் கேட்டேன். வேற ஒன்றும் கிடையாது. எனக்கு என்ன பையனாங்க, நம்ம பையன் இந்த குடும்பத்தை பற்றி ரொம்ப பெருமையாக பேசினானா அந்த பொம்பளை அந்த பிள்ளையெல்லாம், அதனால எனக்கு ஒரு பயம் பார்த்துக்கிடுங்க. நம்ம கையை விட்டு இந்த பையன் போயிடுவானோ, நம்ம சொல் பேச்சு கேட்காம இந்த பிள்ளைகளையே கட்டிக்கணும்னு எதுவும் நினச்சிருவானோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் ஒரு ஆத்தாமையில நான் பேசிட்டே பார்த்துக்கிடுங்க. வேற ஒன்றும் இல்லைங்க. இந்த வயசுல எல்லா பிள்ளைகளுக்கும் தோன்றது தானேங்க, அந்த பயந்தாங்க, வேற ஒன்றும் இல்லை.
அப்படின்னா நீ உன் பிள்ளைய தான் கண்டிக்கணும், அடுத்த பிள்ளைய தண்டிக்கிற மாதிரி பேசக்கூடாது.
ஏங்க நான் ரொம்ப கோபமாக பேசிட்டேனோ? நான் அந்த பிள்ளைகிட்ட சிரிச்சு சிரிச்சு தானங்க பேசினேன். அதை முக்கியமாக கேட்க வேண்டிய கேள்வியை கேட்டேன், ஒரு வேளை இருக்குமோன்னு.
எனக்கு என்னமோ நீ பேசின விதம் பிடிக்கல ரமணி, பாத்துக்க. எனக்கு வேற என்ன சொல்லன்னு தெரியல, பாத்து கவனமா பேசு. நம்ம இங்க இந்த பிள்ளைய கண்டிக்க வரல, நன்றி சொல்ல வந்தோம், அதை மனசுல வச்சுக்க. உன் தாலி செயினை காப்பாத்தி தந்த பிள்ளை. அவங்க அம்மா வந்ததும் பார்த்துட்டு நம்ம பாட்டுக்கு கிளம்பி போயிட்டே இருக்க போறோம். அவங்க கிட்டயும் நீ இந்த மாதிரி பேசிட்டு இருக்காத சொல்லிட்டேன்.
நான் ஒன்றும் தப்பாக பேசல என்ன, நம்ம பிள்ளைகிட்ட அவள் எவ்வளோ தூரம் பழகுறா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி கேட்டேன். அதுவும் அந்த பிள்ளைய நம்ம பையன் கூட பைக்கில் பார்த்த ஞாபகம் இருந்துச்சு, அதனால தான் கேட்டேன். அது நீயாக தான் இருக்குமோமான்ட்டு கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் ரொம்ப தான்.
சரி, இப்போ உனக்கு சந்தேகம் தீர்ந்துதா? உங்க ஊரும் வேற, உங்க தம்பி பொண்டாட்டி லட்சுமி ஊரும் வேற, அப்ப இந்த ஊரும் வேற. அப்ப அது உங்க தம்பி பொண்டாட்டியா இருக்க வாய்ப்பு இல்ல, தம்பி பொண்டாட்டி பிள்ளைகளாவும் இருக்க வாய்ப்பு இல்ல. அப்படின்னா உனக்கு இப்ப சந்தேகம் தீர்ந்தது இல்ல? இது வேற யாரோ லட்சுமி, வேற யாரோ பிள்ளைகள். சரியா? நீ போட்டு மனசை குழப்பிக்கிடாத.
சரிங்க, இருந்தாலும் மனசுக்குள்ளே கொஞ்சம் உறுத்திக்கிட்டே இருக்கு. அந்த பிள்ளைகள்கிட்ட உள்ள போனதும் கேட்டு பார்ப்போமாங்க உங்கள் அப்பா பேர் என்னன்னு. அதுவும் வேற வேறன்னு வைங்க, என் சந்தேகம் ஃபுல்லாக தீந்துரும். அதுக்கப்புறமா அவிய அம்மா வந்தாலும் அதை பார்த்துட்டோன்னா நமக்கு ஃபுல்லாக சந்தேகம் தீந்துருங்க, அவ்வளோதான்.
சரி வா, ஐயா அம்மா வரட்டும். நீ ஐயா அம்மையை பார்த்து சந்தேகத்தையும் தீர்த்துக்க. முத அந்த பிள்ளைகள்ட்டையும் போய் கேட்டுக்கிடலாம். முத வா உள்ள போலாம்.
ஆ சரிங்க. உனக்கு என் மேலே அவ்வளோ அக்கறை இருந்தால் ஏம்மா நன்றி சொல்லலாம் வீட்டுக்கு போனால் அதான் அன்னைக்கே சொல்லியாச்சுல, வேணா ஃபோனில் சொல்லுங்கன்னு நீ ஒரு ஃபோனை போட்டு கொடுத்துருக்கணும். இப்படி வீட்டுக்கே யாராவது கூட்டிட்டு வருவாங்களால? அறிவு இருக்கா?
ஆமால, ஒரு ஃபோனை பண்ணி பேச வச்சிருந்துருக்கலாம்ல. சரி, ஆன்ட்டியும் நல்லா பேசுவாங்களே என்கிட்டலாம். அதான் சரி எங்கள் அம்மா அப்பாவும் கூப்பிட்டு வரலான்னு ஒரு ஆசையில் கூப்பிட்டு வந்தேன்.
எங்கள் அப்பாவுக்கு என்னன்னு தெரியாது, நான் காலேஜை கட் அடிச்சுட்டு கோயிலுக்கு வந்த விஷயம்லாம். எங்கள் அம்மா அன்னைக்கே சமாளிச்சால, உனக்கே தெரியும்ல, நீ ஃபோனை கொண்டு வந்து தர வரும்போது.
ஆமால.
இப்போ எங்கள் அப்பா வர்ற நேரம் ஆயிடுச்சு, ஒழுங்கா சீக்கிரம் கிளம்புற வழியை பாருங்க. எங்கள் அம்மா வேற இன்னும் காணோம். கும்மி வந்தாலாவது அவளை பார்த்துட்டு நீங்கள் கிளம்புவியேன்னு பார்த்தேன்னா அவளும் வந்து தொலைய மாட்டேங்கா. எங்கள் அப்பா வந்தவன்னா யாருமா என்ன ஏதுன்னு கேள்வி கேட்பாவ. அப்போ உங்கள் வீட்டில் உள்ளேயே அப்படியே எல்லாத்தையும் புட்டு புட்டு வைப்பாங்க. அப்போ நான் தான் மாட்டுவேன்.
நீங்கள் பாட்டுக்கு போயிருவிய. அப்புறம் எங்கள் அப்பா எப்போனா என்னைய நம்புவாவளா? காலேஜுக்கு படிக்க போகிற பிள்ளை இப்படி கட்டடிச்சிட்டு ஊர் சவாரிட்டு அலையுதுன்னு நாளைக்கு என் மேலே கோவப்படுவாவளா? குடிச்சிட்டு வந்தாவன்னா அம்மாக்கிட்ட அதையே காரணம் சொல்லி சொல்லி ஏதாவது சண்டை போடுவாவ.
சாரி சந்தியா, இவ்வளோ ப்ராப்ளம் வரும்னு நான் யோசிக்கல.
அதான் என்னை பற்றிலாம் யோசிச்சிடாத, உன்னை பற்றி மட்டுமே யோசி. ஆ என்னம்மா, என்ன உங்கள் அம்மாவை காணோம்? தெரியல ஆண்டி, இப்போ வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் உட்காருங்க. ஆ சரிம்மா சரி. நாங்கள் சும்மா முத்தத்தை போய் பார்க்க போனோம். நல்லா செடியெல்லாம் நிறைய வச்சிருந்தியல்ல, அதை நல்லா அழகா இருக்கேன்னு பார்த்துட்டு இருந்தோம். ஆ சரி ஆண்டி, பரவாயில்ல உட்காருங்க.
நல்லா இருக்குமா உங்க வீடு? சின்ன வீடா இருந்தாலும் நல்லா அழகா வச்சிருக்கீங்க.
Thanks uncle.
நாங்க வரும்போது வாங்க நல்லா சிரிச்ச முஞ்சா இருந்த, அதுக்கப்புறம் மூஞ்சி வாடி வெயிலா இருக்கு. ஏம்மா நாங்க வந்தது உனக்கு பிடிக்கலையோ?
ஐயோ அப்படிலாம் இல்லை அங்கிள்.
ஆ இப்படி சிரிச்ச மாதிரி இருமா, அதுதான் அழகா இருக்கும்.
ஆ சரி அங்கிள். பால் பொங்கிருச்சு. இப்போ உப்பு, சர்க்கரை, சோடாப்பு மூணு இருக்குது. இதில் எதை போடலாம்? அந்த வழுக்க தலையணையும் அந்த சரணு கம்நாட்டியும் கூட நான் மன்னிச்சிருவேன். அந்த கிளவியை மட்டும் என்னால் மன்னிக்கவே முடியாது. அந்த கிழவிக்கு கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் சோடா உப்பு, இந்த ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி காஃபி கொடுக்க போகிறேன். போனால் போகுது, கிழவிக்கு சால்ட்டு கூட கொஞ்சம் சீனியும் போட்டு கொடுப்போம். மூணையும் கலந்தடிச்சு கொடுத்துருவோம். கிழவி இன்னைக்கு ஃபுல்லாக பாத்ரூமில் தான் கிடக்கும் பாரு. எங்கள் அக்காவையா வெறுப்பேத்துற மாதிரி பேசுகிற? உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு. எக்கோ தண்ணி போதுமா? ஆ தண்ணி போதும் சரசு. இனிமே கொஞ்சம் மண்ணு மட்டும் இந்த இடத்துல போட்டு விட்டேன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த உமா மண் அள்ளிட்டு வர சொல்லியிருக்கேன். இந்த தெருவில் போய் அள்ளிட்டு வரேன்னா பெரிய பொண்ணை இழுச்சு வச்சு கூட இருன்னு சொல்லி உள்ள விட்டுருக்கேன். வாங்க இருக்கா. ஆ சரி சரி சரசு. நல்ல வேலை நம்ம இங்கே இருந்ததுனால சரியா போச்சு. இல்லாட்டினா அவ ஒத்தையில கிடந்துதான் எல்லாம் பாடு பார்க்கணும். பரட்டு பரட்டுன்னு அவ்வளோ மண்ணையும் மடியில் அள்ளி கொண்டு போய் கொட்டிட வேண்டியதுதான். எவ்வளோ அந்த கூறு கட்டவா மடியில மண் அள்ளிக்கிட்டு இருக்கவா? வேற யாரு? நான் தான். என்ன பத்திராளி அக்கா இங்க என்னத்துக்கெல்லாம் மண்ணை சுடிதாரில் அள்ளி வீணாக்கிக்கிட்டு இருக்கா சுடிதார? ஒரு பிளாப்டி கிளாப்டி இல்லைன்னா கடாப்டி என்னத்தையாவது எடுத்துட்டு வந்து அள்ளிட்டு போக வேண்டியது தானே. அவசரத்துக்கு ஒன்றும் கிடைக்கல, அதான் அள்ளிக்கிட்டு இருந்தேன். ஆமா நீங்க என்ன இந்த பக்கம்னு கேட்டேன். நான் லட்சுமியை பார்க்க வந்தேன். லட்சுமி எங்க உள்ளேயா இருக்கா? இழுச்சு வச்சு வீட்டுல? ஆமா உள்ளதா இருக்காவ, போங்க போங்க. கூறு கெட்டவா மண் அள்ளியதுக்கு வேற எதுவும் கிடைக்கலன்னு சுடிதாரில் அள்ளிட்டு அடக்காலாம். எப்பப்பா குறுக்கெல்லாம் நல்லா நொந்து போச்சு. பெரிய பொண்ணு வீட்டில் வேற ஃபுல்லாக வேலை பார்த்தோமா, இங்கேயும் வந்து செய்ய முடியல. இனிமேல் வீட்டிலலாம் இன்னைக்கு ஒன்றும் செய்யப்படாதப்பா, போனதும் போய் படுத்துக்கிடணும். ஆமாக்கா போனதும் போய் படுங்க. பிள்ளைகள ஒரு டம்ளர் காப்பியை போட்டு தர சொல்லிட்டு தோசை கிசை ஏதோ மாவு இருந்தேன்னா ஊற்றி தர சொல்லுக்க. ஏதாவது வச்சு இன்னைக்கு சமாளிங்க. நானும் அப்படிதான் ஏதாவது பண்ணணும். ஆமாம் பிள்ளைகள தான் இன்னைக்கு வேலை செய்ய சொல்லணும். நம்மளாலலாம் இதுக்கு மேலே செய்ய முடியாது. ஏழா லட்சுமி. ஆ வாங்க பத்திராளி அக்கா. ஏலா உன் வீட்டுக்கு அங்க விருந்தாள் வந்திருக்கு, நீ என்னங்க பண்ணிக்கிட்டு இருக்கா? என்னது என் வீட்டுக்கு விருந்தாள் வந்திருக்கா? யாருக்கு? யாரெல்லாம் தெரியல லட்சுமி. நான் போனேன், உன் மோல தான் இருந்தாளுவே. உனக்கு போனை பண்ணி பார்த்தாளுவெல்லாம் உனக்கு போனை வராண்டங்கன்னு
சொல்லிக்கிட்டு இருந்தாளுவே. அதான் பெரிய பொண்ணு வீட்டில் போய் பார்த்துருப்பாளுவ போல இருக்கு, நீ அங்கேயும் இல்லையாமே, அதான் எங்கே போனாவன்னு தெரியலன்னு மறுபடியும் சின்னவா வீட்டுக்கு வந்தா. ஒருவேளை நீங்க தான் இருப்பியா இருக்கும்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லிட்டு வரேன்னு சொல்லிட்டு வந்தேன். சீக்கிரமா போ, பிள்ளைல இருந்தா காப்பி போட்டு கொடுக்க சொல்லியிருக்கேன், கொடுக்கேன்னு நிச்சுவே. அது எவ்வளோ நேரம் தான் இருந்து பேசும், நீ போ, யார் என்னன்னு போய் பாரு. அது அப்பயே கிளம்புறேன்னு நிச்சுவே. நான் தான் தான் சொல்றேன் லட்சுமி இப்போ வந்துருவான்னு. ஓடு ஓடு, சீக்கிரம் போய் பாரு. ஐயே, அப்ப அது யாருன்னு தெரியல எனக்கு. நானும் அப்பவே கிளம்பணும்னு இருந்தேன். பெரிய பொண்ணு வீட்டுல வேலையெல்லாம் முடிச்சுட்டு அங்கிருந்து இழுத்து வச்சு சரி ஒரு எட்டு பார்க்கலாமேன்னு வந்தோம். இங்க வந்துட்டு ஒரு எட்டு பார்த்துட்டு கிளம்பலான்னு பார்த்தா இழுச்ச வச்சு கிளம்பிய நேரத்துலன்னு பார்த்து வாந்தி எடுத்துட்டா. ஆமா, வேற அவளை அந்தால போட்டுட்டு போக முடியாதே, அவ தானே குனிஞ்சு நிமிந்து அவளை வேலையும் பார்க்கணும். அந்த தான் சரின்னு அவளை உள்ள படுக்க வச்சுட்டு நாங்கள் தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஒரே அழுவை, யார் இருக்கா எனக்கு வளகாப்பு செய்யன்னு. அதனாலதான் அவ வாந்தி எடுத்துட்டா. இல்லாட்டினா அவ வாந்தி எடுத்திருக்க மாட்டா. அவ கொஞ்சம் வாந்தி மயக்கம் தலை சுத்துன்னு ஒன்றும் இல்லைன்னா. ஆமா, ஏங்கி ஏங்கி அழுதுட்டு நடந்திருக்கா. அதான் ஆளு மறுபடியும் வாந்தி. ஐயே அப்படியா? ஆமா, இப்ப ஆளை சமாதானப்படுத்தி வச்சிருக்கு. 5வது மாசம் வளகாப்பு, 7வது மாசம் வளகாப்பு, 9வது மாசம் வளகாப்பு எல்லாம் சிறப்பா செஞ்சிடலான்னு. சரி சொல்லுங்கடே, வளகாப்பு வைக்கும்போது நானும் வாரேன். ஆ சொல்லிடுவோம் சொல்லிடுவோம். லட்சுமி அக்கா அந்த மண்ணை எங்க போடணும்னு சொல்லுங்க. ஆ உமா, நாங்கன்னு போடு, போட்டு அப்படியே பரப்பி விடு. வேற ரொம்ப ஈரமா கிடக்கு பத்தியா, வழுக்கி கிழிக்கி விழுந்துடக்கூடாதுல்ல, அதான். ஆமா நல்லா பரப்பி விடுவோமா. அவ பரப்பி விடியதெல்லாம் இருக்கட்டும் லட்சுமி, நீ ஓடு, உங்க வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்குன்னு போய் பாரு என்ன ஏதுன்னு. ஐயா ஆமா எக்கோ, நீங்க எப்ப போங்க, நாங்க பாத்துக்கிட்டே இழுச்ச வச்சியே, அதுக்கப்புறமா வீட்டுக்கு போறோம். ஆ சரி சரசு. ஏடா உமா, நான் வீட்டுக்கு போயிட்டாரு என்ன, யாரோ வந்திருக்காவளாம் பத்துக்க. அப்படியா, சரி போயிட்டாங்க அப்போ. சரி பத்ராளி அக்கா, நான் இப்ப வீட்டுக்கு போறேன், அப்புறமா பேசுவோம். ஆ சரி சரி, நீ போ. ஏம்மா உங்க அப்பா பேர் என்னம்மா? இந்தாங்க ஆண்டி காஃபி, முத காஃபியை குடிங்க. ஐயோ அது இல்லை ஆண்டி, இந்த காஃபி எடுத்துக்கோங்க. இதுவாம்மா? ஆமா ஆண்டி அதான். நீங்க கொஞ்சம் சுகர் கம்மியான்னு கேட்டீங்கல்ல, அதனால தான் அதுல சுகர் கம்மியா போட்டிருக்கேன், அதான் தனியா வச்சிருந்தேன். ஆ இனிமே குடிங்க. ஆ நல்ல பிள்ளையா தான் இருக்கா. ம் குடிச்சதுக்கு அப்புறம் தெரியும் நான் யாருன்னு. இந்தாங்க அங்கிள், நீங்களும் காஃபி எடுத்துக்கோங்க.
ஆ சரிம்மா.
ஏ ஆத்தி,
என்னாச்சு ரமணி, வாங்கி சுட்டுக்கிட்டா? கொஞ்சம் பார்த்து பொறுமையா குடி, காபி சூடா இருக்குல்ல.
இல்லைங்க காப்பி.
நான் சொன்னேன்லம்மா இங்க காஃபி சூப்பரா இருக்கும்னு, குடிமா நல்லா இருக்கும்.
விவஸ்தை கெட்ட பையன், எத்தனை நாள் இவனுக்குன்னு பார்த்து பார்த்து எல்லாம் செஞ்சு செஞ்சு கொடுத்துருக்கேன். ஒரு நாள் நல்லா இருக்குன்னு நம்மளை பாராட்டினதில்லை. இந்த ஒரு டம்ளர் காப்பிக்கு இந்த பாட்டு பாராட்டியான். ஆனால் நம்ம காப்பியை வாயில வைக்க அவளையே, அவனுக்கு அதே காப்பியை தானே கொடுத்துருப்பான் அந்த பிள்ளை. அவன் என்ன நல்லா இருக்குங்க, நம்மளுக்கு இதை வாயில வைக்க அவள. இப்போ இதை நல்லா இல்லைன்னு சொன்னா நம்ம வேணும்னே சொல்லியேன்னு நினைப்பாரு இந்த மனுஷன். இந்த பிள்ளை நமக்கு மட்டும் என்னத்தையும் போட்டு தந்துட்டா கலந்து.
காப்பிக்கு சீனி போடுவாவா கண்டிருக்கு. சீனி கூட சேர்த்து உப்பையும்லாம் போட்டு வச்சிருக்க அந்த கழுதை.
காப்பி நல்லா அருமையா இருக்குமா, சூப்பரா போட்டிருக்க, நல்லா சமைப்பியோ?
இல்ல அங்கிள், நாங்க ரொம்ப சமைக்க மாட்டோம். எங்க அம்மா தான் சமைப்பாங்க. எங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லைன்னா தான் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாவது சமைப்போம்.
இங்கே வரல சரணு, ஒழுங்கு மரியாதையாக உங்கள் அப்பா அம்மாவை கூட்டிட்டு சீக்கிரம் காப்பியை குடிச்சிட்டு கிளம்பிரு. எங்கள் அம்மா வருவான்னு பார்த்தா இன்னும் காணோம். எங்கள் அப்பா வர்றதுக்குள்ளே கிளம்புற வேலையை பாரு சொல்லிட்டேன். நான் மட்டும் மாட்டிக்கிட்டேன்னு வை எங்கள் வீட்டில், அதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் ஜென்மத்துக்கும் பேச மாட்டேன் பார்த்துக்க.
சரி சந்தியா, நீ எதுக்கும் பயப்படாத. நான் இப்போ எங்கள் அம்மா அப்பாவை கூட்டிட்டு கிளம்பிடுறேன் ஏதாவது சொல்லிட்டு.
ம், அதை முத செய்.
சந்தியா, நானும் வீட்டுக்கு போயிட்டு வரட்டுமா?
இன்னும் கொஞ்ச நேரம் இருப்ப பூமாரி, இவங்க கிளம்புனதுக்கு அப்புறம் போ என்ன.
ம் சரி சந்தியா.
இந்த காப்பியை குடிக்கிறதுக்கு தான் இந்த பீத்து பீத்து நானாக்கும் இவன்.
ஏம்மா என்ன காஃபியை வச்சுக்கிட்டே இருக்க?
ஆ அந்த குடிக்கிறேன் ஐயா.
ஆ சீக்கிரம் குடி. நீ வேற சரண்யாக்கு சாரி எடுக்க போகணும் நல்லா. நம்ம கிளம்பலாம். அவங்க வர்றதுக்கு ஆன்ட்டி வேற லேட் ஆகும் போல இருக்கு. நம்ம கிளம்புவோம் என்ன காஃபி குடிச்சிட்டு.
ஆ சரியா. ஏன் கிளம்பலான்ட்டான். அதுவும் சரண்யாக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு சொல்லிட்டான். அதுக்காகவாவது பல்ல கடிச்சிக்கிட்டு இந்த கேவலமான காப்பியை வாயில ஊற்றிட்டு போவோம். சப்பா வாந்தி வந்துடும் போல இருக்கு. வெளியே போய் வாந்தி எடுத்துடணும் முத.
சரி எப்பா கிளம்பலாமா?
ஆ கிளம்பலாயா.
அப்பனா எந்திரிங்க, அப்படியே உட்காந்துருக்கியே. இன்னொரு டம்ளர் காப்பி வேணும்னா வீட்டுக்கு வாங்க, காப்பி போட்டு தாரேன்.
இல்ல இல்ல, வீட்டுல இருந்து யாரும் வரலையே, பெரியவங்கள பாக்கலையேன்னு நினைச்சுக்கிட்டு தான் வேற அப்படியே இருக்கு.
அதான் நம்ம பையனே கிளம்பலான்னு சொல்லிட்டான்ல. நம்ம தான் அந்த பொண்ணுக்கு பார்த்து thanks சொல்லிட்டோம். அந்த பூவு பழம்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். அதை பார்த்துட்டு ஐயா அம்மாட்ட சொல்லுவாவ, பார்த்துக்கிடலாம்.
ஆமாப்பா, நமக்கு வேற நேரம் ஆகுதுல்லப்பா. நம்ம வேற சரண்யாக்கு ட்ரெஸ் எடுக்கணும், இன்னும் வேற 2-3 திங்ஸ் எல்லாமா வாங்கணும்னு சொன்னாங்க. இப்போ போனாதான் சரியா இருக்கும். நம்ம கிளம்பலாம்ப்பா.
சரியா, நீ சொன்னா சரி. சரி வாங்க போவோம் போ.
என்ன ஆண்டி, காஃபி சூப்பரா இருந்துச்சா?
ஆமாம்மா, ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சக்கரை நான் கரெக்டா இருந்துச்சா ஆண்டி?
ஆமாம்மா, சக்கரை அளவுலாம் அவ்வளோ அழகா கரெக்டா போட்டிருக்க, நல்லா இருந்துச்சு காப்பி.
வீட்டுக்கு வரேன், ஹோம்ஒர்க்கு கழனி தண்ணி ஊத்துறேனுமே. இங்கே பாருமா, வீட்டுக்கெல்லாம் யாரும் விருந்தாள் வந்தால் நீ காப்பி போட்டுறாதம்மா, உங்கள் அம்மாவையே போட சொல்லுன்னு.
ஆ சரி ஆண்டி. ஆனா உங்களுக்கு மட்டும் நானே போட்டு தரேன். இனிமே வந்தா சொல்லுங்க.
எம்மா வேண்டாம் தெய்வம் காஃபியே. எங்க வாங்க கிளம்புவோம். எனக்கு வேற வாந்தி வர மாதிரி இருக்குங்க, பரட்டிக்கிட்டு பரட்டிக்கிட்டு வருது ஒரு மாதிரி. வாங்க சீக்கிரம்.
கொஞ்சம் இரு ரமணி, அந்த பிள்ளைகிட்ட பேசிட்டு வரேன்.
சரி நீங்கள் பேசிட்டு வாங்க, நான் காருக்கு போகிறேன்.
ரமணி, அந்த பிள்ளைகிட்ட சொல்லிட்டு போ ஒரு வார்த்தை.
எம்மா நாங்கள் போயிட்டாரண்ணே. ஆ சரி ஆண்டி. எனக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஒமட்டலாக இருக்க மாதிரி இருக்கு பார்த்துக்க. நான் கொஞ்சம் வெளியே போகிறேன், பேசிட்டு இவங்க வருவாங்க. ஆ சரி.
உன்னைய பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா.
கிளவி ஒரே ஓட்டமாக ஓடிருச்சா?
உங்க வீட்டுல உள்ள பெரியவங்க யாரையும் பார்க்க முடியல, அதான் கொஞ்சம் வருத்தம். சரி இன்னொரு நாள் பார்க்கலாம் என்ன? சரி நாங்க வாரோம், வந்ததுன்னு சொல்லுங்க என்ன. உங்க அம்மா அப்பாட்ட எல்லாம் அங்க கேட்டேன்னு சொல்லுங்க.
ஆ சரி அங்கிள்.
சரிம்மா, பார்த்து பத்திரம் என்ன.
ஆ சரி அங்கிள்.
சரி வாப்பா போலாம், நம்ம நேரம் ஆகுதுல்ல.
ஆ சரிப்பா.
எப்பாடி ஒரு வழியாக போயிட்டாவ. இப்போதான் எனக்கு மனசுக்கு நிம்மதியாக இருக்குப்பா. எங்கள் அப்பா வர்ற வரைக்கும் இங்கேயே இருந்துருவாங்களோன்னு நான் கூட பயந்துட்டேன். அப்பாவுக்கு மட்டும் விஷயம் தெரிஞ்சுது கொன்றுவாவே என்னைய. வேற குடிச்சிட்டு வந்து அதே காரணம் கண்டு அம்மாட்ட சண்டை கிண்டை போட்டாவனா நான் செத்தேன். அவருக்கு விஷயம் தெரியாமல் இருக்க வரைக்கும் சந்தோஷம்.
உன் வருங்கால மாமியார் தலை தெறிக்க ஓடிச்சு போல இருக்கு.
இப்ப லூசு கிறுக்கி மாதிரி பேசாதானே. இந்த மாதிரி மாமியார்லாம் எனக்கு வேண்டே வேண்டாம்ப்பா.
அப்போ உன் சரணு?
சரணும் தேவையில்ல, ஒரு மண்ணாங்கட்டியும் தேவையில்ல. அந்தளவு ஓடி போ சொல்லு. எம்மா எப்போ இதுவே எந்திரிச்சு ஓடணும்னு எனக்கே வெறுப்பாகி போச்சு.
இன்னைக்கு ஃபுல்லா அப்போ அந்த சரண் அம்மா பாத்ரூம்ல தான் கிடக்கும் பாரு.
ஏம்ப?
நான் செஞ்ச சம்பவம் அப்படி. ஐயையோ, சோனி குடிக்க காப்பில ஏதாவது சம்பவம் பண்ணிட்டா போல இருக்கே.
எப்ப கிறுக்கி என்ன பண்ணுனா? ஏதோ பால் டைல கலந்துட்டியா? எலி மருந்து கிளி மருந்து என்னத்தையும் போட்டுட்டியோ?
சேச்சே, என்ன கொலை கேஸ்ல உள்ள போய் சொல்றியோ? அதெல்லாம் போடல.
வேற என்னப்பா பண்ணுனா?
சால்ட், சோடா உப்பு, சுகர் மூணையும் கலந்து கொடுத்துட்டேன் உன் மாமியாருக்கு. கொஞ்சம் வச்சிருக்கேன், டேஸ்ட் பண்ணி பார்க்கறியா?
ஐயோ, அதுக்கு தான் அது அனகொண்டா மாதிரி வாயை பொளந்துச்சோ.
வேற என்ன, அது என்ன கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுது? நம்ம வீட்டுக்கு வந்துட்டு நம்மளே நக்கலா பேசுது. அதான் கடுப்பாயி போச்சு. அதான் காப்பில எல்லாத்தையும் கலந்துட்டேன்.
எப்ப பாவம் பே.
என்னப்ப திடீர்னு பாவங்க? உன் மாமியார் மேல அதுக்குள்ள பாசம் வந்துருச்சா?
சி, அது எனக்கு மாமியாரும் கிடையாது கோமியாரும் கிடையாது. இல்லை, அது காப்பி இப்படியாவே வந்தலுக்கு போட்டு கொடுக்காது, அதுக்கு தான் பாவம்னே. ஃபஸ்ட்டு தான் கொஞ்சம் ஒரு மாதிரி பேசிச்சு, அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா தான் லாஸ்ட்டில் பேசிச்சு வெளியே போயிட்டு வந்ததுக்கப்புறம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாதுல்ல, நான் காப்பி போட போயிட்டேனே. அது உன்கிட்ட நல்லா பேசிச்சா அதுக்கப்புறம் கோவமா பேசிச்சான்றதெல்லாம் நமக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் வந்தது அது பேசின பேச்சுக்கு அது வாயில என்னத்தையாவது தான் ஊற்றி இருக்கணும்.
சே, சோனிக்கு என் மேலே அவ்வளோ பாசமா?
இங்க பாரு, உன்னை அடி வாங்க வைக்கதா இருந்தாலும் சரி, உன்னை திட்ட வைக்க வேண்டிய வேலையா இருந்தாலும் சரி, அதெல்லாம் நான் தான் அம்மா மூலமா பண்ண வைப்பேன். வேற யாருக்கும் அந்த வாய்ப்பை தர மாட்டேன்.
நான் என் மேலே பாசத்தில் தான் ஏதோ பண்ணுறியேன்னு நினச்சிட்டேன். நீ சரியானவதாளா?
எத்தனை முறை அம்மாட்ட அடி வாங்கி தந்திருக்கேன் உனக்கு. அதெல்லாம் நான் தான் பண்ணுவேன். என்ன என்னெல்லாம் ஒரே சிரிப்பா இருக்கு? யாருல அந்த விருந்தாலே வீட்டுக்கு வந்தது? நான் இங்கிட்டு இந்த தெருவழியா வர்றதுக்குள்ள ஒரு கார் எப்படி போச்சு? அந்த கார்ல தான் விருந்தாலும் வந்துச்சோ? வந்தே போயிட்டாவளோ? நம்ம வீட்டுக்கு கார்ல வந்த விருந்தாளி யார் அது? அப்போ ஏதாவது சொன்னாவளா? வா, நீ வீடு வீடா அப்படியே கதை பேசிட்டு சுவா வாரிட்டு அப்படியே பொறுமையா வா. வந்த விருந்தாலும் உனக்கு விடிய விடிய காத்து கிடப்பாவ உனக்காண்டி. ஏலா, பெரிய பொண்ணு கொஞ்சம் உதவி கேட்டான்னு அங்க போனேன். அதுக்கப்புறம் சரி இழிச்ச வச்சு ஒரு எட்டு பார்க்கவே இல்லையே, 2-3 நாளா தோட்டத்துக்கு அலைஞ்சிக்கிட்டு வேலையா கிடந்துட்டேன்னு அவளையும் ஒரு எட்டு பார்த்துட்டு வரலாமான்னு அங்க போனேன். அங்க அவ ஒரே அழுதுட்டு அடந்தா. அப்புறம் அவ வாந்தி வேற எடுத்துட்டா கிளம்பலான்ற நேரத்துல. அந்தால வேற அதெல்லாம் கொஞ்சம் தொடச்சி பிறக்கி எடுத்து போட்டுட்டு வரலாமேன்னு பார்த்தேன். போனு வேற சுவிட்ச் ஆஃப் ஆகி போச்சு.
ஆமாம், எத்தனை தடவைமா உனக்கு போன பொடியது? ஒரு சார்ஜ் போட்டு வைக்க மாட்டியா உன் போனுக்கு?
சார்ஜ் போட மறந்துட்டேலா. சார்ஜ் எப்பயும் இருக்குமே இருக்கும். நான் இங்கே ரொம்ப பேசியே நோண்டியே சும்மா தானே. நான் சார்ஜ் போட்டால் ஒரு வாரத்துக்கு அந்த ஆளாக கிடக்கும். அதான் சார்ஜ் இருக்குன்னு நினச்சேன், பார்த்தா சார்ஜ் இல்லாமல் இன்னைக்கு ஆஃப் ஆகி போச்சு. அதான் அவசரத்துக்கு உனக்கு ஃபோன் பண்ணுனா உங்ககிட்ட பேசவே முடியாது. மற்ற நேரம் விடிய விடிய உங்க அக்கா கிட்ட பேசியேன்னு பேசுவா. நம்ம போட்டால் மட்டும் பேசவே மாட்டா அவசரத்துக்கு. நீ எதுக்கு தான் அந்த ஃபோனை வச்சிருக்கியே தெரியல. நேராக நடு ரோட்டில் கொண்டு வந்து வை போடு. ஒரு பஸ்ஸு கிசு எதை ஏற்றிட்டு வந்தாலும் போட்டோம் ஒரேடியா.
எதுக்கு தான் அந்த போனை வச்சிருக்கியே தெரியல. சரில, கோவப்படாதீங்க. விருந்தாலும் வந்துட்டு உடனே கிளம்பிட்டோ.
ஆமாம், சின்ன பொண்ணு அம்மா வந்து உன்கிட்ட சொல்லி எவ்வளோ நேரம் ஆயிருக்கும். நீ அதுக்கப்புறமும் வராமல் இருந்தா எவ்வளோ நேரம் தான் அவியலும் காத்திருப்பாவ. எப்படி ஒரு அரை மணி நேரம் முக்கால் மணி நேரமாவது இருந்திருப்பாவ.
அவ்வளோ நேரம் இருந்தாவளா? அப்பனா நீங்க ஓடி வந்து சொல்லியிருக்கலாம்ல, நான் உடனே வந்திருப்பேனே. ஆமா, இவிய கிட்ட சொல்ல வாராவ. நான் பெரிய பொண்ணத்த வீட்டுல இருக்கான்னா தான் அங்க ஓடி வந்தேன். அங்க அவி வீடே பூட்டி கிடந்து. நீ அதுக்கப்புறம் இழிச்ச வச்சு அக்கா வீட்டுக்கு போயிருப்பான்னு எனக்கு என்ன தெரியும்?
அப்புறம் சின்ன பொண்ணு அம்மா தான் வந்து சொன்னாவல்ல, அதுக்கப்புறம் உடனே வர வேண்டியது தானவே. அதுக்கப்புறம் எங்கே போனா?
வர்ற வழியில மூக்காயி மோவன் காலை உடைச்சிட்டு அடக்கான்னாவ, ஊர்ல வந்து கிடக்கான்னு. சரி, அதில் பார்த்துட்டோமே, பார்த்துட்டு வேற அதை விசாரிக்காம வந்தா நல்லா இருக்காதேன்னு அவட்ட ரெண்டு வார்த்தை விசாரிச்சுட்டு நின்னேன் மோவனை பத்தி. ஏய், இப்போ எப்படி இருக்கா என்னன்னு. அதுல கொஞ்சம் நேரம் ஆகி போச்சு. அவ பேசிட்டு ரெண்டு வார்த்தையில விடுவான்னு பார்த்தேன்னா அவ இழுத்துக்கிட்டே இருக்கா, பேசிக்கிட்டே இருக்கா. வேற அவட்ட சரி நான் போகணும்னு என்னத்த சொல்லணும், நான் விருந்தாள் இருக்கான் நான் போறேன்னு சொல்லிட்டு தான் அப்பயும் உடனே ஓடி வந்தேன். அதான் போற போற இடத்துல அங்கங்க நின்று பேசிக்கிட்டே இரு. வெட்டி கதை பேசுறதுன்னா உன்னை அடிச்சுக்க ஆளே கிடையாது. என்னலா இப்படி சொல்லிவிட்டியே? சரி, யார் வந்தா? சந்தியாவை பொண்ணு பார்க்க வந்தாவ. பூவெல்லாம் வச்சுட்டு வேயாச்சு. இனிமே கல்யாணத்துக்கு நாள் குறிக்க வேண்டியதுதான் பாக்கி.